அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்றைக்கு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். இப்போ வந்து ஏற்கனவே நேற்று வீடியோவில் சொன்ன அதே விஷயங்கள் தான். இப்போ வந்து புதுசாலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ என்னென்னா, இந்த ஃபெஞ்சல் புயலின் எச்சங்கள் சோமாலியா நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து டிடின்னு போட்டிருப்போம் பாருங்கள், அது வந்து டீப் டிப்ரெஷனாக இப்போ ஒரு சுழற்சி ஒன்று இருக்குது இலங்கைக்கு கீழே. அது வந்து சுழற்சி ஒரு மெலிந்த சுழற்சியாக இருக்குது. அது வந்து நான் இப்போ இன்றைக்கி 6ஆம் தேதி இரவுலேருந்தே லேசான மழை, அதாவது வந்து மழை இல்லாமல் இருக்காது. இன்றைக்கி நேற்று 5ஆம் தேதி மழை சுத்தமாகவே தூத்தல் கூட எங்கேயுமே இல்லை, பெரிய மழையாக இல்லை மழை. ஆனால் இப்போ இரவு பேஞ்சிருக்கு, அது எவ்வளோங்கிறது தெரியும். உள் மாவட்டங்களில் பரவலாக, ரொம்ப பரவலாக, ரொம்ப அதாவது ஆங்காங்கே பரவலாக பெய்யாமல் ஆங்காங்கே பெஞ்சிருக்கு. இந்த 11, 12, 13, 14, 14 வந்து அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அந்த சுழற்சி வந்து தென்னிலங்கை மன்னார் வளைகுடா வரைக்கும் கிட்ட வரும். ஏன்னா இது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்கிறது, WDன்னு போட்டிருப்போம் பாருங்கள் மேலே. அது வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, எப்பொழுதுமே மேற்கத்திய கலக்கம் வந்து ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா அதை வந்து மேலே தூக்கிட்டு போக தான் பார்க்கும். எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு தூக்கிட்டு போக பார்க்கும். அதனால தான் இந்த 14ஆம் தேதிக்கு மேலே அந்த 17, 16, 17 இப்போ அந்த சுழற்சி உருவாயிடுச்சு. எந்த சுழற்சியுமே இனிமேல் உருவாக போகிறது இல்லை, எல்லா சுழற்சியுமே உருவாயிடுச்சு. அதாவது சக்தி புயலாக எதிர்பார்க்குறோம்ல, அந்த சுழற்சியும் தென்சீன கடல்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. வியட்நாம் தாண்டி வந்துடுச்சு. இப்போ வந்து மேட்டாயிடுச்சுக்கிட்ட தாண்டி அந்தமானுக்கு தெற்க வந்துடுச்சு. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக 10, 11, 12, 13, 14 மழை தரக்கூடிய, அதீத மழை தரக்கூடிய நிகழ்வும் வந்துடுச்சு. எதுவுமே உருவாக போகிறதில்ல, இனிமேல் உருவாக போகிறதா தான். அது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பிரச்சனையே. அது வந்து எங்கே வந்து இல்லை வந்து நிலநடுக்கோட்டு பக்கமாகவே போயிருமா அப்படின்னா அதில் போகாது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேற்கத்திய கலக்கம் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு நிகழ்வுமே அப்படியே ஃப்ளாட்டாக போயிட்டு இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் வந்து வடக்க தூக்கி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரைட்டுங்களா? வாய்ப்பு இல்லை, அதுதான் நிதர்சனம், அதுதான் எப்பொழுதும் நடக்கிறது. மேற்கத்திய கலக்கம் இருக்குது, வரப்போகுது. அது 14, 15 விட்டு. அதனால தான் புயல் பற்றி சந்தேகம்னு போட்டிருப்பேன். புயல் சந்தேகம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மேற்கத்திய கலக்கம் அப்பொழுது முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேற்கத்திய கலக்கம் இருந்துச்சுன்னா சென்னை வரைக்கும், அதாவது பாண்டிச்சேரியே பழையபடி இந்த ஃபெஞ்சல் புயலுக்கு போன பாதை இருக்குல்ல, அது வரைக்குமே போய் மழை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லேசாக மேற்கத்திய கலக்கத்துடைய தாக்கம் குறைஞ்சிதுன்னா இது வந்து டெல்டா மாவட்டங்கள், நிச்சயமாக டெல்டா மாவட்டங்களுக்கு மழை, அதில் எந்த விதமான கன்ஃபியூஷனும் கிடையாது.
இலங்கைக்கு மழை, அதில் எந்த விதமான கன்ஃபியூஷனும் கிடையாது. தென் மாவட்டங்களுக்கு மழை, எந்த விதமான கன்ஃபியூஷனும் கிடையாது. இப்போ வந்து எங்கே மழை பெய்யுமாங்கிறது சந்தேகமாக, ரெண்டு சந்தேகம். ஒன்று, வட மாவட்டங்களுக்கு, சென்னை உள்ளிட்ட தெற்காந்திரா உள்ளிட்ட வட மாவட்டங்களுக்கு மழை பெய்யுமா? அதாவது வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு, இந்த கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை அந்த பகுதி வரைக்குமே போய் மழை பெய்யுமா? இல்லை டெல்டாவோடு அப்படியே மேற்காக நகர்ந்து, தென்மேற்காக நகர்ந்து அரபிக்கடலுக்கு போயிடுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதனால் மழைங்கிறது வந்து டெல்டாவிற்கெல்லாம் நிச்சயிக்கப்பட்டது உறுதி. இதில் வந்து புயல் பாதிப்பு இருக்குமா? அதாவது புயல் பாதிப்பு என்ன, காற்று பாதிப்பு. அதாவது பெஞ்சல் புயல் அவ்வளோ பெஞ்சு பெருசாக ஒரு காற்று பாதித்து அதை தூக்குச்சு ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? அதை தாண்டி இது இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வர்றதுனால மேற்கத்திய கலக்கம் அந்த வேலையை பார்க்கும். அதை வந்து அதுக்காக தான் வந்து சந்தேகப்படுறோம், வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து ஒரு கிளியர் கட்டாக இனிமேல் தெரிஞ்சிடும், இன்னும் 2-3 நாளில் தெரிஞ்சிடும். அதாவது வந்து இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப தான் அது வரும். அதாவது 9-10 மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப அந்த நிகழ்வு வந்துடும். அப்போ வந்து ஒரு கிளியர் கட்டாக எங்கே போகுது அப்படிங்கிறது வந்து கிளியராக தெரிஞ்சிடும். வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எவ்வளோ வந்து உள்ளே வரப்போகுது, அதாவது தெற்கு நோக்கி வரப்போகுதுன்னு. ITCZ கீழே இறங்கிடுச்சு, MJO ஆக்டிவாக இருக்குது, ER வேவ்ஸ் ஆக்டிவாக இருக்குது. அதனால் டெல்டாவுக்கு மழைங்கிறது உறுதி. பாதிக்கும் மழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் 70% மேல் அதிகமாகவே இருக்குது. தென் மாவட்டங்களில் மழையே இல்லைன்னு சொன்னாங்கள்ல, அந்த மழையும் நிச்சயமாக பெய்யறதுக்கு இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதாவது மொத்தமாக மழை பெய்ய வேண்டியதில் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு 7% குறைச்சலாக பெஞ்சிருக்கு 5/12/2024 வரைக்கும். அதாவது தமிழகம் புதுவையில் பெய்ய வேண்டிய சராசரியை விட 19% அதிகமாக பெஞ்சிருக்கு, அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு பெய்ய வேண்டியது இந்த 668 மில்லிமீட்டருக்கு 400 சொச்சம் தான் பெஞ்சிருக்கு. இப்போ மைனஸு 9% நமக்கு குறைச்சலாக பெஞ்சிருக்கு. ரைட்டுங்களா? இதை வடக்கு உள்ள மாவட்டத்துக்கு நாகப்பட்டினத்துக்கு கூட பெஞ்சிருக்கு, அதிகமாக பெஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து திருப்பத்தூர் இந்த மாதிரிலாம் 47% அதெல்லாம் கூட பெஞ்சிருக்கு. அதெல்லாம் வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழை பெறும் பிரதேசம். அதுக்கெல்லாம் வடகிழக்கு பருவமழை காலத்தில் இவ்வளோ மழை பெஞ்சிருச்சுன்னா அவங்க எதிர்பார்ப்பே இல்லாத மழை அவங்களுக்கு வந்து அந்த புயல் சேதம் வெள்ள சேதம் ஏற்படுத்தினது. அதனால் நான் இதுக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு சராசரிக்கு குறைவான மழையே பெஞ்சிருக்கு. இதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பாருங்கள். அதாவது வந்து இல்லை சராசரி மழை பெஞ்சிருச்சு அப்படிலாம் சொன்னாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி எடுத்தது IMD report இது. அதனால் வந்து 447.4 பேஞ்சிருக்கு, 376 சராசரி. அதனால் 19% அதிகம் நமக்கு. ஆனால் மயிலாடுதுறைக்கு பாருங்களேன், மயிலாடுதுறைக்கு பார்த்தீங்கன்னா 658 பேஞ்சிருக்கு. நமக்கு பெய்ய வேண்டிய சராசரி இன்றைக்கி தேதி வரைக்கும் 708, -7 குறைச்ச 63%லாம் அதிகம். தருமபுரி, கடலூரில் 60% அதிகம். அந்த மாதிரி நிறைய அதிகமாக பெஞ்சிருக்கு. பெய்ய வேண்டிய இடத்துல நிறைய குறைச்சலாக பெஞ்சிருக்கு. அதனால் வந்து சராசரிங்கிறது வந்து எப்போதுமே உங்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிச்சுன்னா மொத்த சராசரியில் பர்சன்டேஜை கூட்டிடும். அதனால் டெல்டா மாவட்டங்களில் இன்னும் சராசரி மழையை விட குறைச்சலாக தான் பெஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து நிதர்சனம். அதனால் இப்போ வர்றது ஒரு அதீத கனமழை பெய்து அதையும் அந்த -7ஐயும் தாண்டி ப்ளஸ்ஸுக்கு போய் நிற்கும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.